ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். துலா ராசிக்காரங்களுக்கு ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். துலா ராசி காலபுருஷ தத்துவத்தின்படி பார்த்திங்கன்னா ஏழாவது ராசி, வாழ்க்கை துணையை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, நாம் சந்திக்கக்கூடிய நபர்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, நமக்கு சமமான நபர்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான். சுக்கிர பகவானை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா நிறையா விஷயங்கள் சொல்லலாம். ஒரு 10 நிமிஷமாவது நம்ம சுகமாக இருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து சுக்கிரன் தான் வந்து அதிபதி. வீடு, வாசல், வண்டி வாகனங்களை கொடுக்கறது, மனைவியை குறிக்கிறது, மூத்த சகோதர சகோதரிகளை வந்து குறிக்கிறது, இதெல்லாமே வந்து சுக்கிரன் தான். சுக்கிரன் வந்து உங்கள் பிறப்பு கால ஜாதகத்தில் நல்ல ஒரு கிரக அமைப்பில், அதாவது சுபகிரகங்களுடைய வீட்டில் சுபகிரகங்களுடைய பார்வையில் இருந்துட்டார்னா மனைவி மூலிமா வந்து அவர் வந்து சொர்க்கத்தையே வந்து இந்த பூமியில் வந்து பார்ப்பார். அதே சுக்கிரன் வந்து ஏதாவது பாவகிரகங்களோட சேர்ந்து ஏதாவது பலகீனமான ஒரு அமைப்பில் இருந்துட்டார்னா மனைவி மூலிமா நிறைய துன்பங்களை வந்து அடையிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கட்டாயம் வந்து அவங்க ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து பாதிப்படையாமல் அந்த பலன்கள் வந்து நடக்கவே நடக்காது. சுக்கிரன் வந்து நல்ல கிரக அமைப்பில் இருக்கும்போது கேரக்டர் வந்து நல்ல கேரக்டராக வந்து வருவாங்க. சுக்கிரன் மட்டும் பாதிக்கப்பட்டார்னா அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல வண்டியே வந்து அமையாது. வீடு அமையிறதுல பிரச்சனை கொடுக்கும், வண்டி அமையிறதுல பிரச்சனை கொடுக்கும். இதெல்லாமே வந்து சுக்கிரன் வந்து பாதிப்படையும் போது இதெல்லாமே வந்து நடக்கும். சரி, இப்போ ஆகஸ்ட் மாத கிரக நிலைகள் வந்து துளாராசிக்காரங்களுக்கு வந்து எந்த மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்குற அமைப்பில் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம் சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் தான் வந்து இருக்கிறார். இது வந்து ஒரு நல்ல அமைப்புனே வந்து சொல்லலாம். சுக்கிரன் வந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அது தன்னுடைய நண்பர் கூட, அதாவது புதன் கூட இணைஞ்சு நிற்கிறார். சனியுடைய பார்வையில் இருக்கிறார். சுக்கிரனுக்கு வந்து தன்னுடைய நண்பர்களுடைய தொடர்பு கிடைக்கிறது வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான அமைப்புனே வந்து சொல்லலாம். சுக்கிரனுடைய காரகத்துவ ரீதியாக வந்து ஒரு நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு அதிகமாக வந்து நடக்கும். அதாவது பெண்கள் மூலியமாகவோ மனைவி மூலியமாகவோ வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து நடக்கிறது. அதுக்கப்புறம் வந்து அவர் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால லாபஸ்தானம் அப்படிங்கிறது வந்து என்னென்னா நம்மளுடைய ஆசைகள் வந்து நிறைவேறது, எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வந்து நடக்கிறது, நீண்ட நாளாக வந்து நீங்கள் ஆசைப்பட்ட விஷயம் வந்து நடக்கிறது, எதிர்பாராத தன லாபங்கள் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. அதுக்கப்புறம் மூத்த சகோதர சகோதரிகள் மூலிமா வந்து நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கிறது.
இந்த மாதிரி நல்ல ஒரு பாசிட்டிவான பலனை வந்து கொடுக்கும். ஏன்னா ராசியாதிபதி வந்து 6லேயோ 8லேயோ 12லேயோ மறையிறதான் வந்து ஒரு மைனஸான அமைப்பு. மற்றபடி அவர் லாபஸ்தானத்துக்கு போகிறது வந்து தனக்கு என்ன லாபம் கிடைக்கும், எந்த ஒரு விஷயத்துலையுமே தனக்கு என்ன லாபம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்துட்டு தான் வந்து நீங்கள் இறங்குவீங்க. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வந்து அவர் லாபஸ்தானத்தில் இருக்கிறனால குடும்பாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 8ல் அமர்ந்தாலுமே குருவோட இணைஞ்சு தன்னுடைய 7ஆம் பார்வையாக வந்து குடும்பஸ்தானத்தை வந்து பார்வை செய்கிறது வந்து ஒரு நல்ல அமைப்புனே வந்து சொல்லலாம். குடும்பஸ்தானாதிபதி வந்து குடும்பஸ்தானத்தை பார்க்குறது வந்து ஒரு நல்ல அமைப்புனே வந்து சொல்லலாம். பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன், குடும்ப ஒற்றுமை வந்து மேம்படுறது, குடும்பத்துக்குள்ளே புதிய நபர்கள் வந்து இணையிறது, இந்த மாதிரி சுப பலன்கள் வந்து நிறையா நடக்கும். அவர் வந்து பார்த்திங்கன்னா 7ஆம் அதிபதி வந்து 8க்கு போயிருக்கிறார், குரு கூட இணைகிறார். இதெல்லாம் வந்து ஒரு பெண்களுக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான பலன்கள். 8ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பெண்களுக்கு வந்து மாங்கல்ய ஸ்தானத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. அந்த ராசிக்குள்ளே வந்து சுபகிரகன்னு சொல்லக்கூடிய குரு பகவான் அமர்ந்து செவ்வாய் பகவான் வந்து அங்கே இருக்கிறதுனால பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் நல்லா வரன் அமையறதுக்குண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. ஏன்னா உங்கள் ராசி அதிபதி வந்து லாபஸ்தானத்துக்கு போய் உங்களுக்கு குடும்ப அதிபதி 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் குரு கூட இணையிறது வந்து திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து நல்ல ஒரு அந்யூன்யமான அமைப்பு ஏற்படுறது, திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து நல்ல ஒரு சாதகமான பலனை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தும். ஏன்னா துளாராசிக்காரங்களுக்கு வந்து 3ஆம் அதிபதி 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் அவர் 8ல் மறைஞ்சிருந்தாலுமே வந்து தன்னுடைய 7ஆம் பார்வையாக வந்து குடும்பஸ்தானத்தை வந்து பார்வை செய்யறது வந்து நல்ல ஒரு பொருளாதாரம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. குருவும் செவ்வாயும் இணையிறது வந்து குருமங்கள யோகம்ங்கிற அடிப்படையில் வந்து ஒரு நல்ல பாசிட்டிவான பலன்கள் வந்து நிறையா வந்து துளாராசிக்காரங்களுக்கு வந்து நடக்கும். நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு மாதம்னே வந்து சொல்லலாம். ஏன்னா உங்கள் ராசி அதிபதி வந்து லாபஸ்தானத்துக்கு போகிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டமான ஒரு யோகம். துளாராசிக்காரங்களுக்கு வந்து உங்கள் ராசிக்கு சுகாதிபதி 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் 5ஆம் இடத்துலையே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் புத பகவானும் இணைஞ்சு இவங்களுக்குள்ள 3 பேர்த்துக்குள்ள ஒரு கனெக்ஷன் ஏற்படுறது வந்து ஒரு நல்ல பலன்கள் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஏன்னா அவங்க ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறார், புதன் கூட வந்து இணைஞ்சிருக்கிறார், இன்னொரு நண்பரான சனி பகவான் வந்து பார்க்குறார். அப்படிங்கும்போது இவங்க 3 பேர்த்துக்குள்ளே வந்து ஒரு கனெக்ஷன் ஏற்படுது. அப்படிங்கும்போது 4ஆம் இட விஷயங்கள் 5ஆம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவான பலன்களை வந்து கொடுக்கும். 4ஆம் இடம் அப்படிங்கிறது வண்டி வாகனங்களை குறிக்கிறது, தாயாரை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த அதிபதி வந்து பலம் பெறும்போது நல்ல உங்கள் பிறப்பு கால ஜாதகத்தில் நல்ல தசாபுத்திகள் நடந்ததுன்னா இந்த காலகட்டத்தில் வந்து வீடு வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தீங்கன்னா நல்ல ஒரு கல்வி அறிவு ஏற்படுறது. ஏன்னா இந்த வீட்டுக்கு வந்து குருவுடைய பார்வையும் வந்து இருக்குது. ஏன்னா 4ஆம் வீட்டை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்கிறதுனால நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் நடக்கிறது. படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து நல்ல ஒரு கல்வி அறிவு ஏற்படுறது. இந்த மாதிரி சுப பலன்கள் வந்து நிறையா நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு.
சுக மேன்மைகள் வந்து கிடைக்கிறதுக்குண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்துலையே இருக்கிறதுனால ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்துலையே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதும் வந்து உங்களுக்கு ஒரு சாதகமான பலனை கொடுக்கறதுக்குண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. நண்பர்கள் சேர்ந்து ரெண்டு பேரும் வந்து சனி பகவானை வந்து பார்க்குறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து சனி வந்து வழங்குறதுக்குண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் வந்து நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள். பங்காளி மூலிமா வந்து பங்காளி வர்க்கத்தார் மூலிமா வந்து ஏதாவது பிரச்சனை சந்திச்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாமே வந்து ரெடியாகிறதுக்குண்டான ஒரு அமைப்பு வந்து ஏற்படும். குலதெய்வத்துடைய அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்க பெறுவீங்க. அப்புறம் குழந்தை பிறப்பில் ஏதாவது தடைகள் இருந்ததுன்னா ஐந்தாம் அதிபதி வந்து பலம் பெறும்போது குழந்தை பிறப்பில் ஏதாவது தடைகள் இருந்ததுன்னா அதெல்லாமே விலகி புத்திர பாக்கியம் ஏற்படுறது. இந்த மாதிரி சுப பலன்கள் வந்து நிறையா வந்து நடக்கும். ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து சத்துருஸ்தானம். அந்த இடத்துல போய் ராகு பகவான் அமர்றதுனால சத்ருகளுக்கு வந்து ஆறாம் இடம் அப்படிங்கிறது வம்பு வழக்குகளை குறிக்கிறது, கடனை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். எப்பவுமே அந்த இடத்துக்கு வந்து ஏதாவது ஒரு பாவ கிரகம் போகிறது வந்து ஒரு நல்ல அமைப்பு. ஏன்னா அந்த வீட்டை வந்து அவர் கெடுப்பார். அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். அப்போ ஆறாம் வீடு கடன் அப்படிங்கும்போது அந்த கடனை வந்து ராகு வந்து கெடுப்பார். அப்படிங்கும்போது அந்த கடன் வந்து உங்களுக்கு அடையிறக்குண்டான ஒரு அமைப்பை வந்து ஏற்படுத்தும். மொத்தத்தில் துளாராசிக்காரங்களுக்கு ஆகஸ்ட் மாத கிரக நிலைகள் வந்து நல்ல ஒரு சாதகமான அமைப்பிலேயே வந்து கிரகங்கள் வந்து சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கிறது. உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நிறையா வந்து நடக்கும். அது வழிபாடுன்னு பார்க்கும்போது உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுக்கு அதிதெய்வம் சொல்லக்கூடிய மகாலட்சுமி வழிபாடை வந்து நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. டைம் கிடைக்கும்போது திருச்சி ஸ்ரீரங்கம் போய் ரங்கநாதரை வந்து நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கரனால் கிடைக்கக்கூடிய யோகங்கள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். சுக்கரனை வந்து நீங்கள் பலப்படுத்த பலப்படுத்த பண விஷயங்கள், மனைவி மூலிமா வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து நடக்கிறது, வண்டி வாகனங்கள், வீடு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு அதிகமாக வந்து நடக்கும். சரி நண்பர்களே, மீண்டும் அடுத்த ராசியான விருச்சிக ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.